நீங்க இதை மனுஷா, நீங்களும் சாயங்காலம் வரைக்கும் இப்படிதான் நிப்பீங்க, நானும் சாயங்காலம் வரைக்கும் இப்படிதான் நிக்கிறேன். வந்து
இன்னைக்கு நாலா நாள் ஆச்சு, எந்த ஒரு முன்னேற்றம் இல்லாம
என்ன சார் நாலு நாள் ஆகுது, ஒரு மனசாட்சி வேணாமா சார்?
பேச்சுவார்த்தை கிடையாது.
பாதுகாப்பு ஒண்ணும் இல்லாம அது என்ன சார், எப்படி சார் இது பண்ணலாம்?
பிரைவேட் அவங்க கூட பேச்சுவார்த்தை வரலன்னா எப்படி?
இங்க பாருங்க சார், இந்த குழந்தைக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? கொஞ்சம் தள்ளுங்க. இந்த குழந்தைக்கெல்லாம் என்ன பதில் சார் சொல்ல முடியும்? கை குழந்தையோட இறந்துருக்காரு.
கேட்டை போட்டா கவலைப்பட வேணாம் சார்.
தலை பிள்ளை முன்னாடி விடுங்க.
எங்களுக்கு எங்களுக்கும் அரசாங்கத்துக்கும் எந்த இதுவும் கிடையாது. உங்களை நாங்க சொல்ல பார்ட்டிக்கார வரட்டும், அதுக்கு நீங்க வந்து தாசில்தாரோ விஆர்ஓ தலைமையிலயோ பேச்சுவார்த்தை நடந்துன்னு தான் நாங்க சொல்றோம்.
இந்த குழந்தைய பாருங்க. இந்த ரெண்டு குழந்தைய எப்படி வளர்க்க முடியும்?
இது வரைக்கும் நாலஞ்சு நாள் எந்த ஒரு இதுவுமே இல்லை அப்படின்னா அது ஒரு முறைகெட்ட செயல் சார்.
புருஷன் இல்லாம வளர்த்த முடியுமா? சொல்லுங்க பாப்போம்.
சார் இது வந்து லைட்டிங் ஆக்சுவலாக போர்ட்ல இருக்கு மைனர் போட்டு நீங்க வந்து கல்லை ஏத்தலாம்.
கைப்புள்ளைய போட்டு இறந்துருக்காரு, நாலு நாள் ஆகுது. பட்டியல் இனத்தவனால
இவன் நாங்க இருபது நிமிஷம் வேலை பக்கம் போதும் போதும் லைட்டிங் போட்டு போ ஆழப்படுத்துறதுக்கு முன்னாடி வந்து அங்கிருந்து கார்கோ கொண்டு வருவாங்க கப்பல் கறந்துட்டுங்கிறக்காக. தோணி தொழிலுக்குள்ளதை மட்டும்தான் வெளிய இவங்க தொழில் பண்றதுக்கு சம்பாதிக்கிறதுக்கு ஆள் கிடையாது சரியா? அதனால என்ன நியாயம் கிடைக்குங்கிறதுக்காக நாங்க எப்படி நின்னா நீங்களும் சாயங்காலம் தான் நிற்பீங்க. இதுல ஒன்றும் மூவ்மெண்ட்டே இருக்காது. அரை மணி நேரம் நாங்கள் வந்து இதை தாக்கு பிடிக்கிறோம் சார். நீங்க எங்க தகவல் விடுமோ கொடுத்து எங்க பேச்சுவார்த்தை கொடுத்தா உண்டு, இல்லை அப்படின்னா நாங்க
பேச்சுவார்த்தை
நாங்க ரோட்லயே உட்காந்துருவோம் விடிய விடிய.
வந்து ரோட்டை பறிப்போம். வருத்தப்பட்டுக்கிறாங்க சார். நான் சொல்றோம், உங்க எங்களை நியாயத்துக்காக தான் போராடுறோம்.
தயவு செஞ்சு
நாங்க வந்து உங்களோட அரசாங்கத்தை எதிர்த்து நாங்க போராடலை, நாங்க தனியார் கம்பெனியை தான் நாங்க போராடுறோம்.
ரெண்டு கறி குழந்தைய மட்டும் பாருங்க, நினைச்சு பாருங்க.
வந்து அவனை வர சொல்லுங்க. அவனோட பிறந்த நாள்னா நடிகை கொடுத்து காசு கொடுக்குற காசு ஒரு இறந்தவனை கொடுக்க சொல்லுங்க சார்.
ஆ ஒரு ஏழைக்கு கொடுக்க வேண்டியதானே?
அவன்
கஷ்டப்படுறவன் உங்க நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கான், ஒரு இன்சூரன்ஸ் கிடையாது. ஒரு இன்சூரன்ஸ் பண்ணியிருந்தா நாங்கள் எதுக்கு
இந்த ரோடை பாருங்க சார் எப்படி இருக்குன்னு.
இல்ல தாய் எடுத்து நடத்தாம சப் கான்ட்ராக்டர் கொடுக்குறான்.
தள்ளு வண்டி பாத்துக்கிட்டீங்களா?
எது கான்ட்ராக்டர்னு சொல்லி ஒரு ஏழைப்பட்ட பையனுக்கு கொடுக்குறேன்.
நைட்டு அதாவது விபத்து நடக்காத வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்ப விபத்து நடந்துட்டு இப்ப ரோட்ல நடந்தா அவன் யாரு கொடுக்கா பதில வண்டி வரிசையா நிப்பாட்டி வைக்கான் நைட்டு.
இல்ல, நாலு நாளாயிட்டு ஒரு முன்னேற்றம் இல்லாம என்ன கணக்கு சொல்லுங்க. இது ஒரு ஜனநாயக நாடா முதல்ல? இல்ல ஜனநாயகா இது சொல்லுங்க.
இல்லை நாங்க பாடியும் வாங்கல.
ஓட்டு போடுறதெல்லாம் வருது இல்ல. ஒரு ஆள் இறந்தாரு, ஒரு இந்திய குடிமகன்
வந்து
யாருக்கும் இதை பத்தி கவலையும் இல்லை, அக்கறையும் இல்லை.
அவரு, இந்திய குடிமகன் சொல்றீங்க இல்ல.
அந்த யாராவது வந்து பார்த்தாங்களாமா?
சின்ன பிள்ளைய பாருங்க, மனசாட்சி இல்லாம கொஞ்சம் மனசாட்சி
சாதாரண ஆளு, சாதாரண தொழிலாளி,
அவன் சாமானியனுக்கு எதுவுமே கிடையாது
இருக்கிறது கிடையாது உங்களுக்கு. பாடி வந்து மார்ச்சர்ல இருக்கு.
சாமானியனுக்கு நீதி இங்க மறக்கப்பட்டு தான் இருக்கு.
இல்ல பாடி மார்ச்சர்ல இருக்கு.
சார். சார்.
நம்ம பாருங்க, ஒரு நியாயம் வேண்டாமா? ஒரு இப்படி நான் வந்து உட்காரணுமா? அப்படி நல்லபடியா அடக்கம் பண்ணிட்டு போகணும். அவங்களுக்கு என்ன செய்யணுமோ செய்யுங்க முதல்ல நீங்க.
நாளுக்கு நாள் போராட்டம் வலுப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும்.
நீதி வழங்கு, நீதி வழங்கு. என்னாச்சு, என்னாச்சு? துறைமுக வளாகத்தில் விபத்தில் உயிரிழந்த சந்தனராஜ் குடும்பத்திற்கு நீதி வழங்கு, நீதி வழங்கு. நான்கு நாளுக்கு என்னாச்சு? நான்கு நாள் போயாச்சு. என்ன செய்யுது அரசாட்சி? தலையீடு, தலையீடு. மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியரே, தலையீடு, தலையீடு. சந்தனராஜ் குடும்பத்திற்கு நீதி வழங்கு, நீதி வழங்கு. விடமாட்டோம்.
விடமாட்டோம், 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 விடமாட்டோம். சந்தனராஜ் குடும்பத்திற்கு சந்தனராஜ் குடும்பத்திற்கு நீதி கிடைக்கும் வரை நீதி கிடைக்கும் வரை விடமாட்டோம், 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 விடமாட்டோம். துறைமுக நிர்வாகமே, துறைமுக நிர்வாகமே, பாதுகாக்காதே, பாதுகாக்காதே, தனியார் நிறுவனத்தை தனியார் நிறுவனத்தை பாதுகாக்காதே, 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 பாதுகாக்காதே. இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு. துறைமுக சட்டப்படி துறைமுக சட்டப்படி இருபது லட்சம் இழப்பீடு வழங்கு, இருபது லட்சம் இழப்பீடு வழங்கு. வழங்கிடு, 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 வழங்கிடு. தனியார் நிறுவனமே, தனியார் நிறுவனமே, இழப்பீடு வழங்கிடு. வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். நடவடிக்கை, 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 நடவடிக்கை. ஹரி என்கோ மீது, ஹரி என்கோ மீது நடவடிக்கை, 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 நடவடிக்கை. நீதி வழங்கு.
இழப்புக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு. பாதுகாக்காதே, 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 பாதுகாக்காதே. தனியார் நிறுவனத்தை பாதுகாக்காதே, தனியார் நிறுவனத்தை பாதுகாக்காதே. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஹரியன் கோவை கண்டிக்கின்றோம், ஹரியன் கோவை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஹரியன் கோவை கண்டிக்கின்றோம், ஹரியன் கோவை கண்டிக்கின்றோம். நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும். போனதே. ஐயையோ, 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 பறிபோனதே, பறிபோனதே, ஏழை உயிர் பறிபோனதே.
என் வீட்டுக்கு என் வீட்டுக்கார பேர் சந்தன்ராஜ், என் பேர் திலகா. அரியன்கோல வேலை பார்க்குறாங்க. கீழே அரியன்கோ கீழே வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இது வேலை பார்த்துட்டு இருக்கும்போது தவறு விழுந்து இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. நாலு நாள் ஆச்சு திங்கக்கிழமை இறந்து. ஒருத்தர் வந்து பார்க்கல. ரெண்டு கை குழந்தை வச்சுட்டு இருக்கேன். ஒருத்தர் வந்து எதுவும் பேச மாட்டேன்றாங்க.
இல்லை, உங்களுக்கு இறந்துட்டாங்கன்னு யார் எங்கேருந்து யார் ஃபோன் பண்ணா?
எனக்கு ஆஃபீஸ்லேருந்து தான் ஃபோன் வந்துச்சு. ஓனர் தான் ஃபோன் அடிச்சு சொன்னாங்க, கடலில் விழுந்துட்டாங்க அப்படின்னாங்க.
சரி
ஏவிஎம்ல போய் பார்க்கும்போது அதுக்குள்ளே இறந்துட்டாங்க.
சரி, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம், கம்ப்ளைண்ட் கொடுத்து தருவைக்குளம் மெரைன் ஸ்டேஷனில் கொடுத்துருக்கோம்.
எங்கே கொடுத்துருக்கீங்க? சரி, இப்போ கம்பெனிலேருந்து யாரும் உங்கள்கிட்ட பேசுனாங்களா? ஒன்றும் பேசலையா?
இல்லை,
சரி, நீங்கள் இப்போ என்ன எதிர்பார்க்கீங்க?
என் ஊரில் மரணத்துக்கு நீதி வேணும், அது மட்டும் தான் நான் எதிர்பார்க்கேன்.
அவங்க
ம்
ஒரு நாலு நாளாக உள்ள இருக்க
இல்லை, எந்த இது வரைக்கும் மற்றவங்கள அவங்கள ஃபஸ்ட்டு.
போலீஸும் போலீஸும் ஒன்றும் உங்கள்கிட்ட வந்து எதுவும் பேசலை.
இல்லை.
ஹரியன் கோவில் பணியாற்றக்கூடிய தொழிலாளி பணியிடத்தில் கடலில் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார்.
ஆ ஆ
இவர் உயிரிழந்ததற்கு துறைமுக நிர்வாகமும் ஹரியன்கோ நிர்வாகமும் பொறுப்பேற்க வேண்டும். நான்கு நாட்களாகியும் இன்றைய வரைக்கும் துறைமுக நிர்வாகமும் ஹரியன்கோ நிர்வாகமும் எந்த விதமான பேச்சுவார்த்தையோ குடும்பத்தை சந்திப்பதற்கோ தயாராக இல்லை. இது கண்டனத்துக்குரிய செயல். ஏழை பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த சந்தனராஜின் குடும்பத்திற்கு உடனடியாக நீதி வழங்க வேண்டும். துறைமுக வளாகத்தில் இறந்த தொழிலாளிக்கு இருபது லட்சம் வழங்க வேண்டும் என்ற அந்த தொகையை துறைமுக நிர்வாகம் வழங்க வேண்டும். அதேபோன்று இன்சூரன்ஸ் போடப்பட்டிருந்தால் அந்த இன்சூரன்ஸ் தொகையிலிருந்து அந்த தொழிலாளி குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்க வேண்டும். படித்த கணவனை இழந்து தவிக்கின்ற அந்த சகோதரிக்கு அரசு வேலை வழங்க வேண்டும். உள்ளிட்ட மாதம் மாதம் ஓய்வூதியம் வழங்கக்கூடிய அந்த இன்சூரன்ஸ் திட்டத்தில் இருக்கக்கூடிய திட்டத்தையும் அவர் குடும்பத்திற்கு வழங்க வேண்டும். இது அனைத்தும் சட்டத்தில் இருக்கக்கூடிய உரியவை. எனவே துறைமுகத்தில் இறந்த பல தொழிலாளி குடும்பத்திற்கு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் என்று பெற்றுத்தரப்பட்டிருக்கிறது. அதே போன்று துறைமுக நிர்வாகம் உடனடியாக இந்த பிரச்சனையில் தலையிட்டு இந்த குடும்பத்திற்கு, பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு உரிய நிவாரணமும் இழப்பீடும் வழங்க வேண்டும். நான்கு நாளாகியும் மாவட்ட நிர்வாகம் கண்டும் காணாமல் இருப்பது கண்டனத்துக்குரிய செயல். உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தலையிட்டு இந்த பிரச்சனையை சுமூக தீர்வை ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் சிஐடி மற்றும் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை, இது வேறு அந்த கல் ஏற்றிட்டு வந்தது, அந்த போட்டில் வந்து கல் ஏற்றக்கூடாது, அனுமதி இல்லாமல் இல்லீகலாக வந்ததுன்னு சொல்கிறாங்க.
இல்லை, அது துறைமு துறைமுகத்தில் நடைபெற்றது ஒரு ஒரு சட்டவிரோத செயல்.
அப்படி ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
இந்த மரணத்தில் ஒரு ம நமக்கு சந்தேகம் இருக்கிறது, சந்தேக மரணமாக இருக்குது.
இந்த சந்தனராஜ் மரணத்தை விபத்து என்று நிர்வாகம் சொல்லுகிறது.
நீங்கள்
ஆனால் சட்டத்துக்கு விரோதமாக கல் ஏற்றப்பட்டு இறக்கப்பட்டதாக அவருடைய மரணத்தில் சந்தேகமும் எங்களுக்கு இருக்கிறது. எனவே உரிய முறையில் புலனாய்வு செய்ய வேண்டும். அதே போன்று உடனடியாக இந்த குடும்பத்தோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு வர வேண்டும். பேச்சுவார்த்தை நடத்தினால் மட்டும்தான் நிர்வாகம், காவல்துறை எல்லாம் இருந்து நடந்தால்தான் என்ன நடந்தது என்று நமக்கு புரியும். எனவே இது உடனடியாக தெளிவுபடுத்த வேண்டும்.
இல்லை, நாலு நாளாக பேச்சுவார்த்தைக்கு வந்து மாவட்ட நிர்வாகமும் வரல, காவல்துறையும் வரல, அந்த நிறுவனம் வர மாட்டேங்குது.
இன்னும் வரல.
எதான் என்ன காரணம் இது?
நிர்வாகம் வர்ற வரைக்கும் நாங்கள் துறைமுக இந்த இந்த வளாகத்தில் அனைத்து தொழிலாளியும் பாதிக்கப்பட்ட எல்லா குடும்பத்தையும் சேர்ந்தவங்களும் இங்கே உட்கார வைப்போம்.
தூத்துக்குடி இன்றைக்கு தூத்துக்குடி மாவட்டத்துக்குரிய தொழிலாளருடைய உயிரை இன்றைக்கு மாவட்ட நிர்வாகம் எப்படி கருதுகிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு. நான்கு நாட்கள் கடத்த பிறகு கூட ஒரு புறை பொறுப்பான தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் தலையிடாமல் இருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ரெண்டாவதாக, குடும்பத்தாருக்கு அந்த மரணத்தின் மீது சந்தேகம் இருக்கிறது, அதை நிவர்த்தி செய்ய வேண்டிய கடமை துறைமுக சபைக்கு இருக்கிறது. நீங்கள் சட்டவிரோதமாக இங்கே இருந்து கல்லேற்றப்படுகிறது, அதுக்கு ஏற்பாடு கிடையாது. நீங்கள் வருவாய் இழப்பீடு ஏற்படுத்தக்கூடிய நோக்கத்தோடு நீங்கள் துறைமுகத்தில் கூடிய சில அதிகாரிகளுடைய ஏற்பாடுதோடு தான் இந்த குவாரி கல் என்பது ஏற்றப்படுகிறது. ஆகவே இதன் மீது உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும். துறைமுக சபை வளாகத்தில் மரணமடைந்தால் மரணமடையக்கூடிய தொழிலாளிக்கு துறைமுக சபை நிர்வாகம் இரு லட்சம் இழப்பீடு வழங்குகிறது, அதை உடனடியாக கொடுக்க வேண்டும். அதுபோல சம்பந்தப்பட்ட மரணமடைந்த தொழிலாளியுடைய மனைவி அவர் படித்திருக்கிறார், அவருக்கு உரிய வேலையும் வழங்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய போராட்டத்தை இந்த மாவட்டம் முழுவதும் நடத்துவோம் என்று சொல்லிக்கிறோம்.
ஹரியன்கோ நிறுவனத்திலே
சந்தனராஜ் என்ற பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு தொழிலாளி கடந்த ஐந்து வருடமாக வேலை பார்த்து வருகிறார். அவர் திட்டமிட்டே படுகொலை செய்யப்பட்ட என்கிற சந்தேகம் எங்களுக்கு வலுக்கிறது. ஏனென்று சொன்னால் நான்கு நாட்கள் ஆகிவிட்டது, இதுவரை தோழர் சந்தனராஜ் அவர்களுக்கு எந்த நீதியும் கிடைக்கவில்லை. நான்கு நாட்களாக சந்தனராஜனுடைய உடல் மார்ச்சுரியில் இருக்கிறது. அப்படி என்றால் இந்த தமிழ்நாட்டில் பட்டியல சமூக மக்களுக்கு நீதி கிடைக்காதா? தமிழ்நாடு அரசு மு க ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக பதில் சொல்ல வேண்டும். இங்க பாருங்க, இந்த பொண்ணை பாருங்க, சின்ன கை குழந்தை அம்மா பாருங்க, கண்ணீர் கமலமா இருக்காங்க. நான்கு நாட்களா நாங்க துறைமுக வாயில்ல மறியல் பண்ண நீதி கொடுத்துருவீங்களா நீங்க? அப்ப நீங்க என்ன நினைக்கீங்க? நான்கு நாட்கள் கதறுவாங்க, அவங்க பாட்டுல போயிடாங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. தமிழ்நாடு அரசு மு க ஸ்டாலின் அவர்களை சொல்லுகிறோம், தொடர்ந்து பட்டியல் சமூக மக்கள் யார் படுகொலை செய்யப்பட்டாலோ அல்லது நிறுவனத்தில் சத்தாலோ எந்த நீதியும் கிடைக்கவில்லை, மறுக்கப்படுகிறது. பெருமலையிலே பண்டாரம்பட்டியை சார்ந்த ஒரு பட்டியல் சமூகத்தை இளைஞர் கொலை செய்யப்பட எனக்கு சொல்லுவோம், ஆனால் நான்கு நாட்கள் பிறகுதான் நீதி கொடுக்கப்பட்டது. அதே போல தமிழ்நாடு அரசு தொடர்ந்து நீதி கொடுக்க மறுக்கிறது. கேட்டால் நாங்கள் நீதி வழங்குகிறோம், திராவிட மாடல் சொல்லுகிறது. என்ன திராவிட மாடல்? நான்கு நாட்களாக அந்த சந்திரராஜ் உடல் மார்ச்சில் இருக்குது. இதுதான் திராவிட மாடலா? நீதி கொடுக்க வேண்டாமா? நீதியா மறுக்கிறீங்க. அந்த பொண்ணை பாருங்க, மனைவியை பாருங்க, இந்த தாயை பாருங்க. இந்த கண்ணீர் வந்து மு க ஸ்டாலின் பார்க்க மாட்டாங்களா? லோக்கல் இருக்க அமைச்சர் பார்க்க மாட்டாங்களா? கனிமொழி ஒரு பெண்ணு தானே, கீதாஜி ஒரு பெண்ணு தானே, பார்க்க மாட்டாங்களா? நான்கு நாட்கள் ஆகுங்க. எங்க யாருக்கு அறிவு இல்லையாங்க? எங்க சாப்பிடுங்களா சாப்பிடலையாங்க? இப்படியாக உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. நான்கு நாட்கள் சாப்பிடாம இருக்காங்க. சொந்த பந்த உறவினர்கள் எல்லா அமைப்பு தோழர்களும் நான்கு நாட்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு முடிவு தெரியணுங்க. இன்னைக்கு இன்னைக்கு முடிவு தெரியும்னா தமிழ்நாடு அரசு ஸ்தம்பிக்கிற அளவுக்கு தமிழ்நாடு முழுவதும் நாங்க போராட்டத்தை கையில் எடுப்போம். எல்லா ஜனநாயக அமைப்புகளும் தமிழ்நாட்டில் இருக்காங்க. மு க ஸ்டாலின் அவர்களே, நீங்க ஒரு நிமிடம் சிந்தித்துக் கொள்ளுங்க. இந்த தாய்க்கும் இந்த சகோதரிக்கு நீதி கிடைக்கணும். இல்லை என்று சொன்னால் உங்களது ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு நீங்களே சாட்சியாக அமர்ந்துவிடுவீர்கள்.
பேர் என்ன?
சந்திரராஜ் பாண்டியன் என்பவர்.